Delta Weatherman ஹேமச்சந்திர வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். அக்டோபர் 8, 2025 விரிவான வாராந்திர வானிலை அறிக்கை தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இந்த அக்டோபர் மாதத்தின் இரண்டாவது வாரம் தமிழகத்துல எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்னதா அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை இன்று வரை தமிழகத்துல மாநிலத்தின் சராசரியாக 3.6 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. இதுல அதிகபட்சமா திருப்பத்தூர் மாவட்டத்துல மாவட்டத்தின் சராசரியா 9 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. அதே போல ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் சராசரியா 7 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. சரி, அடுத்து இரண்டாவது வாரம் தமிழகத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்னதா வானிலை அமைப்பை பார்த்து விடுவோம். தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 15ஆம் தேதி வாக்குல அடுத்த ஒரு வார காலகட்டத்தில் முழுமையாக இந்தியாவை விட்டு விலகும் என எதிர்பார்க்கப்படுது. அதாவது தமிழகம், கேரளா உட்பட ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்தும் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 15ஆம் தேதி வாக்குல விடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே போல இதன் காரணமா வளிமண்டலத்தில் தற்போது மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு நிலவி வருகிறது. 15ஆம் தேதிக்கு பிறகு வலு குறைந்த கிழக்கு திசை காற்று படிப்படியாக வருகை தர தொடங்கும். அதன் காரணமா 15ஆம் தேதிக்கு முதல் கிழக்கு திசை காற்றின் காரணமாக வேக மாறுபாடு ஏற்படும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது தமிழகத்துல அடுத்த 10 நாட்களுக்கு வளிமண்டலத்துல காற்றின் போக்குல வேக மாறுபாடு தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி இருந்தா வானிலையில என்ன மாதிரியான நிகழ்வு ஏற்படும் அப்படின்னு பார்த்தா, பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் தமிழகம் முழுவதுமே இருக்கும். அதே சமயத்துல வெப்பச்சலன மழையும் தீவிரமடைந்து காணப்படும். அதாவது வெயிலும் இருக்கும், மழைப்பொழிவுக்கான வாய்ப்பும் இருக்கு. இப்ப எந்தெந்த பகுதிகளில் எப்போது மழை வாய்ப்பு அப்படிங்கிறத பார்த்துடுவோம். கடலோர மாவட்டங்களான நமக்கு வடகடலோரம், டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள்ல முற்பகல் 11 மணி முதல் மாலை 4 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மாவட்டம் முழுவதும் பரவலா பதிவாகாது, ஓரிரு இடங்கள்ல தான் பதிவாகும். ஆனால் பதிவாகக்கூடிய இடத்துல வலுத்து கனமழையாக பதிவாகும். அதே போல மழைக்கு முன்பும் பின்பும் நல்ல வெயில் இருக்கும். வெயிலுக்கு இடையில முற்பகல் 11 மணியிலிருந்து 4 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல இந்த இடிமழை அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். எந்தெந்த மாவட்டங்களெல்லாம் வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களிலுமே இது போன்ற மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். வெயில் அதிகமாக இருக்கும். மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல தான் மழை பதிவாகும். பதிவாகக்கூடிய இடத்துல வலுத்து பதிவாகும். தலைக்கு மேல் உச்சி மேகம் உருவானா மழை வரும் அப்படிங்கிற ஒரு அறிகுறியை நீங்க உணர்ந்து கொள்ளலாம். அதே போல மாலை இரவு நேரத்துல, குறிப்பா மாலை 4 மணி முதல் இரவு 11 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து பல இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையை கொடுக்கும். குறிப்பாக பார்த்தோம்னா ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், நீலகிரி மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களான திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள். ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மாலை 4 மணி முதல் இரவு 11 மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். இதில் ஒன்று விவசாயிகள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, அடுத்த 10 நாட்கள் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் மாலை இரவு நேரத்தில் பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு என்பது. இன்னொன்று, கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் முற்பகல் 11 மணி முதல் 4 மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு என்பது இரண்டு. மூன்றாவதா, தமிழகம் முழுவதுமே வெப்பத்தின் தாக்கம் அடுத்த 10 நாட்களுக்கு அதிகரித்து காணப்படும். குறிப்பாக முற்பகல் பிற்பகல் நேரத்தில் உணரும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். ஒரு இறுக்கமான புழுக்கமான ஒரு சூழல் அப்படிங்கிறதும் தொடரும். அதே போல 4 மழையின் போது வலுவான இடிமின்னல் இருக்கும். இடிமின்னலின் தாக்கம் என்பது அதிகரித்து காணப்படும். குறிப்பாக உள் மாவட்டங்களில் இடிமின்னலின் தாக்கம் மேலும் அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் இதுவரைக்கும் ஒரு பெரிதாக மழை பெறாத இடங்களாக இருந்தால் கூட வரக்கூடிய அடுத்த 10 நாட்களில் நல்ல மழை பெறும்னு எதிர்பார்க்கலாம். மேற்கு மாவட்டங்களான திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுது. நீண்ட நாட்களாக மழை பெறாத இடங்கள்லையும் இந்த வெப்பச்சலன மழை மழை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். இன்றைய தினம் ஒதுக்குனாலும் நம்பிக்கையுடன் இருங்க, அடுத்தடுத்த தினங்களில் உங்களுக்கான வாய்ப்பு ஏற்படும். அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் நிறைய விவசாயிகள் கேட்கக்கூடிய கேள்வி, எங்களுக்கு மழைப்பொழிவே இல்லாத வானிலை எப்போது வரும் அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கான வாய்ப்புகள் தற்போது இல்லை. இது ஒரு மழை இடையூறு தான். இந்த இடையூறுக்கு இடையில் தான் நம்ம அறுவடை பணிகளை மேற்கொள்ளணும். குறிப்பாக அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் தாராளமாக அறுவடை பணிகளை திட்டமிடுங்கள். தார்பாய் போன்றவற்றை வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த மழை இடையூறின் போது அதை சமாளிப்பதற்கு தேவையான முன்னேற்பாடுகளுடன் நீங்கள் அறுவடை பணிகளை மேற்கொண்டாலே போதும். இதை நம்ம வந்து எதிர்கொண்டுடலாம். இதை விட்டுட்டு நமக்கு முழுமையாக மழை இடையூறு இல்லாத நாட்கள் தான் வேணும்னு நீங்கள் வந்து வெயிட் பண்ணீங்கன்னா அக்டோபர் 20ஆம் தேதிக்கு பிறகு முழுமையான வடகிழக்கு பருவமழை திரும்பி வடகிழக்கு பருவமழையின் முதல் சுற்று அக்டோபர் 23ஆம் தேதி கிட்ட தொடங்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி பருவமழை தொடங்கிட்டா மழையின் தீவிரம் அதிகரிக்கும். அதன் காரணமா அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய இடங்கள்ல தாராளமாக அறுவடை பணிகளை மேற்கொள்ளுங்கள். 11 மணியிலிருந்து 4 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைக்கான வாய்ப்பு என்பதை அறிந்து அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளுங்கள். அதே போல அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்தி வைப்பதும் மிகவும் அவசியம். இல்லைன்னா இரவு நேர இடிமழையில பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்ட விவசாயிகள் மிகவும் அதிகமான கேள்விகள் என்னன்னா, எங்கள் பகுதியில் இந்த ஆண்டும் மழை இருக்காதா என்பதுதான். கடந்த சில நாட்களாக பெரிதாக மழை பதிவாகலை தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில். அதன் காரணமாக தண்ணீர் தட்டுப்பாடு, நீர்நிலைகளில் நீர் இருப்பு குறைந்திருப்பது, இது எல்லாமே புரிகிறது. இந்த ஆண்டு ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே நல்ல மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம புயலுக்கோ தாழ்வு மண்டலத்துக்கோ தான் வாய்ப்பு இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கோம். காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி போன்ற அமைப்புகள் தென் மாவட்டங்களுக்கு சாதகமாக அமைந்து தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலத்திலும் இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். குறிப்பாக பாதிக்காத மழைப்பொழிவாக தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் அமைந்து அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பும் அளவிற்கு மழைப்பொழிவு அமையும். வட மாவட்டங்கள், வடகடலோரம், வடக்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சலனங்கள் சார்ந்து தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவும் குறுகிய காலத்தில் தீவிர மழையும் எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக பார்த்தா தமிழகம் முழுவதுமே நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த 10 நாட்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு கடலோர மாவட்டங்களில் முற்பகல் பிற்பகல் நேரத்திலையும் அதிகாலை நேரத்திலையும் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழை. உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் பரவலாக வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை. குறிப்பாக மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களான தேனி, தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. அனைத்து மாவட்ட விவசாயிகளும் இந்த மழையின் காரணமாக நீங்கள் வேளாண்மை பணிகளை தள்ளி வைக்க வேண்டாம். தாராளமாக இந்த மழை இடையூறு அறிந்து அதற்கு தகுந்தாற் போல திட்டமிடுங்கள். நம்ம தினசரி அறிக்கைகள் நமது ஊடகத்தில் வெளியிடப்படும். அதே போல் வாட்ஸ்அப் குழுக்களில் தினசரி ஆடியோ வடிவிலையும் நம்ம அறிக்கைகள் கொடுக்குறோம் விவசாயிகளுக்காக. அதனை அறிந்து அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். நன்றி.